சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 14வது வசனம். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆமேன். பவுல் தான் இந்த ஸ்தோத்திரத்தை தேவனுக்கு செலுத்துகிறார். ஆமேன். இந்த வார்த்தை மூலியமா கர்த்தர் அவருடைய சித்தத்தை உங்ககிட்ட பேச விரும்புகிறார், உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறார். அவருடைய சித்தம் உங்களை குறித்தும் என்னை குறித்தும் எப்படி இருக்குது தெரியுமா? கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி. பாருங்களேன், கிறிஸ்துவுக்குள்ள இப்ப நம்ம வந்துட்டோம். ஆனால் அந்த கிறிஸ்துவுக்குள்ள எப்பொழுதும் நம்ம வெற்றி சிறக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்ம மேல ஒரு விருப்பம் உள்ளவராய் இருக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, எல்லா இடங்களிலேயும், அதாவது ஆண்டவர் நம்மளை எங்கெல்லாம் கூட்டிட்டு போறாரோ, எங்கெல்லாம் கொண்டு போகிறாரோ, எங்கெல்லாம் வச்சிருக்கிறாரோ, அந்த எல்லா இடங்களிலேயும் அவரை உங்களை கொண்டு, அதாவது உங்களை கொண்டும் என்னையை கொண்டும் அவரை அறிகிற அறிவின் வாசனையை மற்றவங்களுக்கு வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு பெரிய விருப்பமா உங்களை குறிச்சும் என்னை குறித்தும் இருக்குது. ஆனா இந்த வார்த்தையின்படி நாம் வாழுவது என்பது நம்முடைய கையில தான் இருக்குது. ஏன்னா இது கர்த்தருடைய விருப்பம், நம்மை குறித்த கர்த்தருடைய விருப்பம். அதனால இந்த விருப்பத்துக்கு நாம் அவருக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் என்ன தெரியுமா செய்வாரு? கிறிஸ்துவுக்குள்ள வந்துட்ட நம்மளை எப்பொழுதும் என்ன செய்வாராம்? வெற்றி சிறக்க பண்ணுவாராம். எந்த இடத்துலையும் நம்மளை தோல்வி அடைய பண்ண மாட்டார். எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணி கொண்டே இருப்பார். அடுத்ததாக அவர் பண்ணுகிற காரியம், நம்மை கொண்டு நம்மளை கொண்டு என்ன செய்வாராம்? நம்ம இருக்கிற இடங்கள்ல, அவர் நம்மளை கூட்டிட்டு போற இடங்கள்ல, நம்மளை வைத்திருக்கிற இடங்கள்ல, எந்த இடமா இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும், ஆஃபீஸா இருந்தாலும், தொழிலா இருந்தாலும், வேற எந்த தேசத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போனாலும் சரி, நம்மை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை நம்ம மூலமாக பிறருக்கு வெளிப்படுத்த தேவன் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். ஆமென். அப்ப இந்த வார்த்தை உங்களுக்குள்ள நிறைவேற வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? கிறிஸ்துவுக்குள்ள நிலைத்திருக்க வேண்டும், கிறிஸ்துவுக்குள்ள வாழ வேண்டும். ஒவ்வொரு டெசிஷனையும் அவரை கேட்டு நம்ம எடுக்கணும். எங்க போகணும் ஆண்டவரே, நான் எங்க வரக்கூடாது, எங்க போகக்கூடாது, எல்லாத்தையும் அவரை கேட்டு டெசிஷன் எடுத்து அவருடைய சித்தத்துக்குள்ள உங்க வாழ்க்கை இருக்கும்போது கர்த்தர் என்ன செய்வார்னா, கிறிஸ்துவுக்குள்ள உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார் எப்பொழுதும். அடுத்ததாக உங்களை அவருடைய ரெப்ரசன்டேட்டிவா நிப்பாட்டிடுவார். அவருடைய ரெப்ரசன்டேட்டிவா உங்களை நிப்பாட்டி உங்க மூலமா அவரை அறிகிற அறிவின் வாசனையை பிறருக்கு வெளிப்படுத்தி உங்களையும் உங்க பேரையும் பெருமைப்படுத்துவார். அதே நேரத்தில் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். கர்த்தர் இந்த காரியத்தை உங்க மூலமா செய்யணும்னு ஆசைப்படுகிறார். அதுக்கு உங்களுடைய கோஆப்ரேஷன் ரொம்ப முக்கியம். அதனால நீங்க ஆண்டவரை கூட இந்த காரியத்துல கோஆப்ரேட் பண்ணுங்க. கிறிஸ்துவுக்குள்ள வந்துட்டோம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா கிறிஸ்துவுக்குள்ள எப்பொழுதும் வெற்றி சிறக்கணும்னா கிறிஸ்துவுக்குள்ள நம்முடைய வாழ்க்கை அவருடைய சித்தப்படி இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு காரியத்தையும் தேவன் நமக்காக செய்து அவருடைய நாமத்தை நம்ம வாழ்க்கையில மகிமைப்படுத்துவார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா, எங்கள் மீது நீர் வைத்திருக்கிற உம்முடைய விருப்பத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். எப்பொழுது எங்களை வெற்றி சிறக்க பண்ண வேண்டும் என்கிற ஆண்டவரே உம்முடைய திருவுள சித்தத்திற்காய் உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் நீர் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுவீராக. அதே நேரத்துல ஆண்டவரே, எங்களை கொண்டு உம்மை அறிகிற அறிவின் வாசனையை பிறருக்கு வெளிப்படுத்த இந்த நாள்ல எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீர் எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களை கொண்டு உம்மை அறிகிற அறிவின் வாசனையை பிறருக்கு வெளிப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்துல ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.